துவக்க காலத்தில் நடன ஆசிரியர் பணிபுரித்து வந்த பிரபல நடிகர் ரெடின் கிங்ஸ்லி கடந்த 2018ஆம் ஆண்டு கோலமாவு கோகிலா என்கிற திரைப்படத்து மூலமா இயக்குனராக களமிறங்கிய நெல்சன் திலீப் குமாரோட அந்த படத்தில் ஒரு சிறு கதாபாத்திரம் ஏற்று நடித்திருப்பார். அதற்கு முன்னதாக சில படங்களில் நடன அசிஸ்டண்டாக பணியாற்றி வந்தாராம். அதன் பிறகு 2018ஆம் ஆண்டுக்கு பிறகு இந்த 6 ஆண்டுகளில் மிகப்பெரிய நகைச்சுவை நடிகராக மாறியிருக்கார் என்றால் அது மிகையல்ல. கடந்த 2023ஆம் ஆண்டு மட்டும் ரெடின் நடிப்பில் 13 திரைப்படங்கள் வெளியாயிருக்கு குறிப்பிடத்தக்கது. தொடர்ச்சியாக பல படங்கள் நடித்து வரும் ரெடின் கிங்ஸ்லி கடந்த 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி பிரபல சின்னத்திரை நடிகை சங்கீதாவை திருமணம் செய்து கொண்டார். ஆனால் அவர் திருமணம் செய்து கொண்ட சங்கீதா ஏற்கனவே திருமணமாகி ஒரு பெண் குழந்தைக்கு தாயானவர் என்கிற தகவல் தொடர்ச்சியாக பரவி வந்துட்டு இருக்கு. மேலும் அதைத் தொடர்ந்து மறுத்து வந்த நடிகை சங்கீதா அண்மையில் பங்கேற்ற ஒரு பேட்டியில் தனது குடும்ப வாழ்க்கை குறித்து மனம் திறந்து பேசியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் ரெடின் கிங்ஸ்லி பணத்திற்காக திருமணம் செய்து கொண்டதாக நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் என்னிடம் தேவையான பணம் இருக்குது. அவருடைய நல்ல மனமும் குணமும் பிடித்து போய் தான் அவரை திருமணம் செய்து கொண்டேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு இதற்கு முன்பு திருமணம் ஆகிவிட்டது என்று பலர் கூறுறாங்க. அதை நினைத்து பலமுறை வேதனைப்பட்டிருக்கேன். எனக்கு இதுதான் முதல் திருமணம். மேலும் எனது தம்பியின் மகளை எனது மகள் என்று சொல்லி இணையத்தில் செய்தியை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி நான் கவலைப்பட போதில்லைன்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. பொதுவாக சினிமா துறையில் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து பெருசாக அச்சீவ் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்ற கொள்கையில் வாழ்வாங்க. அந்த விதத்தில் சங்கீதா பார்த்தீங்கன்னா தன்னுடைய 20 வயசுல சினிமாக்குள்ளே வந்திருக்காங்க. ஆனால் தொடர்ச்சியாக நிறைய படங்கள் அவங்க அமையாததுனால சீரியல் நடிச்சிட்டு இருந்த இவங்களுக்கு சமீப காலத்தில் வந்த மாஸ்டர் அப்படின்ற படத்தில் ஒரு பெரிய வாய்ப்பு கிடைச்சது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஷைன் ஆனாங்க. அது மூலியமாக நிறைய வெற்றியும் கண்டாங்க. அதை பார்க்கும்போது கொஞ்சம் வயது அதிகமாக இருக்க மாதிரி இருப்பாங்க. அதனால இவங்களுக்கு வந்து ஆல்ரெடி கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து அவங்களா வந்து இமேஜின் பண்ணியிருக்காங்க. அதை வச்சு அவங்கள வந்து சில பேர் கலாச்சிட்டும் இருக்காங்க. ரெண்டாவது திருமணத்தில் எதுக்கு இவ்வளோ சீன் போடுறீங்க அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் உண்மையிலே சினிமா துறைக்காக தன்னுடைய மொத்த அர்ப்பணிப்பும் போட்ட அந்த சங்கீதா இப்போ தன்னோட முதல் திருமணத்தை வந்து நடத்துறது வந்து உண்மையான விஷயம் சொல்லி நிறைய பேட்டிகளை சொல்லிட்டு இருக்காங்க. ரெடின் கிங்ஸ்லியும் சங்கீதாவும் ஆல்ரெடி வந்து தொடர்ந்து தான் நண்பர்களாக இருந்ததுனால அவங்களுக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்பட்டு இப்போ வந்து திருமண வாழ்க்கை நல்லபடியாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. தன்னோட சொந்த தம்பி கூட வந்து ஒரு ஃபோட்டோ போட்டதுனால இவங்க தான் வந்து உண்மையான மகள் சங்கீதாவுக்குன்னு சொல்லி நிறைய பொருள் வந்து கிளம்பிட்டு இருக்கு. ஆனால் உண்மையிலே அவங்க அதை ஏற்கவே இல்லை. தனக்கு முதல் திருமணம் இப்போ தான் ஆச்சுன்னும் அது என்னோட தம்பியோட மகள் தான் சொல்லி இவங்க தெரிவிக்கிறதுமே யாருமே நம்பாத நிலையில் இருக்காங்க. அதை பற்றி எனக்கு கவலையும் இல்லைன்னு சொல்லி சமீபத்தில் வந்து தைரியமாக பேட்டி கொடுத்துருக்காங்க. இதை பற்றி ரெடின் கிங்ஸ் கிட்ட சொல்லும்போது இதை பற்றி கொஞ்சம் கூட கண்டுக்காம என்னோட கரியரில் நான் வந்து கான்சன்ட்ரேட்டாக இருக்காங்க. நான் முதல் திருமணம் தான் பண்ணியிருக்கேன். சங்கீதாவும் நான் நல்ல நண்பர்களாக இருந்தோம். இப்போ காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டோம். எங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக தான் போயிட்டு இருக்கு. ஆனால் சம்மந்தமே இல்லாமல் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி பொருளை தான் கிளப்பிட்டு இருக்காங்கன்னு சொல்லி ஒரு பக்கம் அவரும் கோவப்பட்டுட்டு இருக்காரு. சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதாரண விஷயம் கிடைச்சா போதும், அதை ஊதி ஊதி பெருசாக்கிடுவாங்க அப்படின்ற விஷயம் இது மூலியமா நமக்கு தெரியுது. ரெடின் கிங்ஸ்லி ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே வந்து சந்தோஷத்தில் தான் இருக்காங்க. அவர் திருமணமாகி திருமண வாழ்க்கை சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கான்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்காங்கன்னு சொல்லலாம். அதெல்லாம் தாண்டி இவங்களோட ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து வேற லெவலில் பேர் இருக்குன்னு சொல்லி சினிமா வட்டாரங்களில் நிறைய பேர் பேசிக்கிறாங்க. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.